மாலை வணக்கம் ஹலோ கேட்குது அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம் ஆக்சுவலா வனிதா மேம் நடிக்க வந்ததுலேருந்து நான் தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருக்கேன் ஆக்சுவலா ஸோ அவங்க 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 அவங்களுடைய ஸ்ட்ரகிள்ங்கிறது நிஜமாவே ரொம்ப பெருசு நான் தொடர்ந்து அவங்களுடைய இன்டர்வியூ எல்லாமே தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கேன் அவங்க லைஃப்பில் இருக்க ஸ்ட்ரகிள் அது ரொம்ப பெருசு இந்த அந்த ஸ்ட்ரகிளில் ஒரு உமனாக அவங்க ஃபேஸ் பண்ணுறத பார்க்குறப்ப ரொம்ப அவங்களுடைய ஹேர்டில்ஸுனால் எனக்கு புரிஞ்சிக்க முடிஞ்சு ஒவ்வொரு கா ஒவ்வொரு காலகட்டமும் இந்த சமூகம் வந்து ஒரு பெண்ணை வந்து எவ்வளோ கேலி பொருளா விமர்சனக்குரிய பொருளாக தொடர்ந்து அதை வந்து விமர்சனப்படுத்திக்கிட்டே இருக்கிறத தொடர்ந்து நான் பார்த்துருக்கேன் ஒரு ஷோவில் நான் கலந்துக்கிட்ட ஷோவில் வந்து அவங்கள அவங்களுடைய பர்சனல் லைஃப்பை சொல்லி அவங்க அழுதத நான் பார்த்துருக்கேன் இன்னமும் மானாதிக்க சமூகத்தில் உமனை நம்ம வந்து ஒடுக்கப்பட்ட சமூகமாக தொடர்ந்து நடத்திக்கிட்டே இருக்கிறோம் ஒரு ஜென்டராக ஒரு உமனை ஒதுக்கி வச்சுக்கிட்டே இருக்கோம் ஒரு ஜென்டர் உமன் என்ன பண்ணாலும் என்ன ட்ரெஸ் போட்டாலும் என்ன செஞ்சாலும் அதில் ஒரு குறையை கண்டுபிடிக்கிறோம் அதில் கலாச்சாரத்தை வைக்கிறோம் பண்பாடை வைக்கிறோம் எல்லாத்தையும் அது மேலே திணிச்சு அவங்களை விமர்சனம் பண்ணிக்கிட்டே இருக்கிறோம் அந்த மாதிரி ஒரு இடத்துல இருந்து அவர்களுடைய போராட்டம் என்பது மிக பெருசு ஆக்சுவலாக ஒரு ஆண் வந்து பத்தாயிரம் மனைவிகளை கல்யாணம் பண்ணலாம் என்ன வேணால் செய்யலாம் அதை பெருமையாக நினைக்கிற சமூகத்துல இருந்து ஒரு பெண் ஒன்று செய்கிறப்ப அதை வந்து தொடர்ந்து விமர்சனமாக்கி அவங்கள கேலிக்குரிய பொருளாக மாற்றிக்கிட்டே இருக்கிறப்ப அதையெல்லாம் ரொம்ப போல்டா எதிர்த்து நின்று ஸ்ட்ரகிள் பண்ணிக்கிட்டு இருக்கிறத எனக்கு பார்க்குறப்ப ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு நான் டேரக்டரா இருக்கிறேனோ இல்லையோ ஒரு விமனாக அவங்க செய்கிற செயலுக்கு பின்னாடி நான் சப்போர்ட் பண்ணணும் நான் விரும்பினேன் ஒரு ஆணா ஒரு கலைஞனா நான் விமர்சனம் ஏன்னா வந்து இங்கே விமனுக்கான குரலை உயர்த்துறது விமன் உயர்த்த வேண்டிய சூழ்நிலை இருக்கு ஏன்னா கணவனே உமனை சப்போர்ட் பண்ற சமூகத்துல நம்ம இல்லை விமன்னா எப்பயுமே நம்மளுக்கு கேலிக்குரிய பொருள் விமன் என்ன ட்ரெஸ் பண்ணாலும் கேலிக்குரிய பொருள் இப்படி இருக்கிற சமூகத்துல இருந்து அதுவும் திரைப்படத்துறையில அவங்க தொடர்ந்து நடத்திட்டு இருக்க போராட்டம் இந்த இடத்துல அவங்க டேரக்டரா வந்து நிற்கிறது அப்படிங்கிறது ரொம்ப பெருமையான விஷயம் மகிழ்ச்சியான விஷயம் அப்படின்னு நினைக்கிறேன் இங்கே ஷோக்கு வர்றதுக்கு முன்னாடி சொன்னாங்க அவங்க முன்னாடி நாளா ஒரு டேரெக்டராக வந்திருக்கேன் நீங்கள் என் ஷோக்கு வந்திருக்கிறீங்க அப்படின்னு சொன்னாங்க நான் என்ன நினைக்கிறேன்னா அது ஒவ்வொருத்தருக்கும் சொல்கிறதுக்கு ஒரு கதை இந்த திரைப்பட உலகம் மொத்தமும் ஆனாதிக்க சமூகமானது இங்கே கதாசிரியர்கள் இருந்து உமன் தன் கதையை சொல்ல வரணும்னு ஆசைப்பட்றேன் ஐ திங்க் பதிப்பகத்தில் ஹெர் ஸ்டோரிஸ்ன்னு சொல்லி இப்போ ஒரு பதிப்பகம் வந்திருக்கு நூறு பெண்களுடைய கதையை அவங்க சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க உமன் தங்களுடைய கதைகளை இயக்குனரா தங்களுடைய கதைகளை அவங்க சொல்ல முன் வரணும் அது ஒரு புதிய கதையாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன் அங்கேயும் ஜனநாயகப்படுத்தப்படணும்னு நினைக்கிறேன் ஒரு டைரக்ஷன் சினிமா எல்லாமே ஜனநாயகப்படுத்தப்படும் ஒரு செட் ஆஃப் பீப்புள்கிட்ட மட்டும் ஆண்கள்கிட்ட மட்டும் சினிமா இல்லாம ஒவ்வொருத்தரும் தங்கள் கதைகளை சொல்ல வரணும் அப்படிதான் இன்னைக்கு யூடியூப்ல எல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு வயசான பாட்டி கூட தன்னுடைய டேலண்ட்டுக்காக யூடியூப்பில் சின்ன ஷார்ட்ஸாக தான் பேரம் கூட ஆடுறதுல இருந்து எல்லா இந்த மொத்த ஷார்ட்ஸ் உலகத்துல பார்த்தா ஒவ்வொரு வீட்டுல இருந்தும் பெண்கள் தங்களுடைய வெளிக்கொண்டு வர ஒரு விஷயமா வெளிக்கொண்டு வர ஆரம்பிச்சிட்டாங்க அப்படிதான் நான் இன்னைக்கு வந்து வனிதா அவர்கள்ட்ட ஒரு ஒரு கதை சொல்றதுக்கு இருக்கு இந்த சமூகத்துல அவங்களுக்கு பேசுறதுக்கு ஒரு கதை இருக்கு ஷகிலா கதையை கேட்டோம்னா இது வரைக்கும் தமிழ்ல உலகத்துல சொல்லாத ஒரு கதையை ஷகிலா அவர்களால் சொல்ல முடியும் ஷகிலானா நம்ம காமம் அதை தொடர்பு படுத்தி பார்த்து கொண்டு இருக்கும் போது அவங்க சொல்வதற்கு ஒரு அழகான அழுத்தமான கண்ணீர் கதை இருப்பதை போல ஐ திங்க் மனிதா அவர்களுக்கும் சொல்வதற்கு ஒரு கதை இருக்கிறது அந்த கதை தான் இங்க பார்த்த மிஸ்ஸஸ் அண்ட் மிஸ்டர் அந்த டைட்டிலே ரொம்ப ஆச்சரியமாக இருக்கு நாம் வந்து அணாதிக்க சமூகத்திலிருந்து பெண்ணை கடவுளாக பெண்ணை பெண் வழி சமூகமாக நம்ம வளர்ந்து வந்ததுலேருந்து இருந்து முன்னாடி போட்டு மிஸ்டர் அப்படின்னு போட்டிருக்க அந்த டைட்டில் ரொம்ப அபாரமாக இருக்குது என்னுடைய போன படத்தில் அவங்க நடித்தாங்க ஒரு நல்ல ஃப்ரெண்டா அவங்க வந்து முழு படமும் எனக்கு கோஆப்ரேட் பண்ணாங்க ஃபோன் பண்ண உடனே நான் வர்றேன் அப்படின்னு சொன்னேன் ஏன்னா இருந்து நீங்க பார்க்குற வனிதா விஜயகுமார் வேற நான் பக்கத்துல இருந்து போய் பார்க்குறப்ப சாதாரண ஒரு படம் அவங்களுக்கு போல்னஸ்ங்கிறது அவங்க ஏற்படுத்துகிற திமிர் என்பது அவங்களை பாதுகாத்து கொள்கிற ஒரு ஆயுதமா தான் நான் பாக்குறேன் எல்லா பெண்களும் அப்படித்தான் எல்லா பெண்களும் திமிருடையவர்கள் திமிரா பேசுவாங்க அகங்காரமுடையவாங்களா இருப்பாங்க கர்வமுடையமாக இருக்கிறாங்கன்னா இந்த ஆணாதிக்க சமூகத்திலிருந்து தன்னை காத்து கொள்கிற ஆயுதமாக தான் வனிதா பயன்படுத்த அப்படி ஒரு ஆயுதத்தை பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க போல்டுங்கிறது உள்ள அவங்க ரொம்ப வீக்கான ஒரு ஒரு லேடி ஸோ அவங்க அவங்களுக்கு சப்போர்ட்டாக மாறலாம் இந்த ஷோக்கு வரணும்னு ஆசைப்பட்டேன் அவங்கள விஷ் பண்ணணும்னு நினச்சேன் ட்ரைலரை பார்க்குறப்ப ஒரு ஃபன் ஃபீல்டாக இருக்குது இந்த படம் வெற்றி அடைய மனத்த வாழ்த்துக்கள் தேங்க்யூ தேங்க்யூ சார் தேங்க்யூ ஸோ மச்